ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மீஞ்சூரில் இப்போ அஞ்சாம் தேதி மூன்றாம் சனிக்கிழமை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் முப்பதாம் ஆண்டு லட்சார்ச்சனை பெருவிழா வந்து நடந்துச்சு. விழா நடக்கிறதுக்கு முன்னாடி லட்சார்ச்சனை டிக்கெட்டுகளும் வந்து கொடுத்தாங்க. ஒரு டிக்கெட் வந்து இரநூறுபா. விழாக்காக சாமியை வந்து அழகாக அலங்காரம் செஞ்சு ஊர்வலமாக கொண்டு வந்தாங்க. சாமியை கொண்டு வந்து பெருமாள் கோயிலுக்கு எதிரில் இருக்கிற ஒரு பக்தரான அனுமன் கோயிலுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அனுமன் சாமிக்கு பூஜைகள் செஞ்சுட்டு மறுபடியும் ஊர்வலத்தை வந்து தொடர்ந்தாங்க. அன்னைக்கு ஏராளமான பக்தர்கள் வந்து வந்திருந்தாங்க. ஊர்வலத்தை முடிச்சுட்டு சாமியை தொட்டு கும்பிட்டுட்டு அனுமான் சாமியை வந்து கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பெருமாள் கோயிலுக்கு வந்து போனோம். அனுமன் கோயிலை ஸ்டார்ட் பண்ணி பெருமாள் கோயில் போகிற வரைக்கும் நிறைய திருவிழா கடைகள் வந்து இருந்தது. புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு உகந்த மாதம் அப்படின்றதுனால ஏராளமான பக்தர்கள் வந்து சாமியை கும்பிட்டுட்டு போகும்போது திருவிழா கடைகளில் வந்து பொருட்களை வாங்கிட்டு போகிறாங்க. நாங்கள் பெருமாள் சாமியை தரிசிக்க போகிறதுனால துளசியை வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து போனோம். எங்கள் கூட அக்ஷயாவும் விஷாலியும் கூட வந்திருந்தாங்க. இதுதாங்க நம்ம மீஞ்சூரில் இருக்கிற வரதராஜ பெருமாள் கோயில். சில மாதங்களுக்கு முன்பு தாங்க இந்த கோயில் கும்பாபிஷேகமும் நடந்துச்சு. நீங்கள் இப்போ தான் என்னோட சேனலை வந்து பார்க்குறீங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து கும்பாபிஷேக வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலில் நுழைஞ்சதுலேருந்து உள்ளே போகிற வரைக்கும் அங்கங்கே மாடுகள் வந்து இருக்குது. அங்கே இருந்த மாடுகள் ஒன்று கூட பக்தர்களை வந்து தொந்தரவு பண்ணவே இல்லை. நம்மள மாதிரியே அதுவும் பெருமாள் சாமி கும்பிட வந்துச்சோ என்னவோ. கோவில் கருவறை கிட்ட வந்து இப்போ வந்துட்டோம். கோவிலில் வந்து வீடியோ எடுக்க விட மாட்டாங்க. இப்போ சாமியை கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு முன்னாடி அக்ஷய பாப்பா சாமி கும்பிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இப்போ சாமியை கும்பிட்டுட்டு நேராக வந்து மண்டபத்துக்கு வந்து வந்துட்டோம். அதுக்கப்புறமா லட்சார்ச்சனை பை வந்து வாங்கிட்டு கோயிலேருந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.